பணத்துக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்த உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க.
எப்பார், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ஏதோ போனா போதுன்னு பாவம் பார்த்து வந்து உண்மையை சொன்னா ஓவரா ஆடிட்டு இருக்க. ஆ? ஏய், என் இடத்துல வந்து நீ பேசிக்கிட்டு இருக்க, கிளம்பிடு, அதான் உனக்கு மரியாதை.
ஒரு பொண்ணோட பண தேவையை பயன்படுத்தி வைஃபா நடிக்கிறியான்னு கூப்பிட்டு நடிக்க வச்சிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட நான் இப்படி பேசிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். இதெல்லாம் பிசினஸ் தான் இல்ல?
ஏய், ஆமாண்டா, எல்லாம் பிசினஸ் தான். என்ன பண்ணுவ? ஆ? இல்ல நீ என்ன பெரிய இவனா? இந்த பணத்தை எடுத்துட்டு வந்துட்டு பணம் எங்க இருக்கு, காவேரி திருப்பி கொடுன்னு கேக்குற. அப்ப நீ பண்றதுக்கு பேர் என்ன?
அதுவும் இதுவும் ஒண்ணு இல்லையே.
ஏய், கத்தாத, இது என் ஆபீஸ், கத்துற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
சரி, நான் கத்தல. பிளீஸ் இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு தயவு செஞ்சு காவேரியை திருப்பி அனுப்பிடுங்க.
ஏய், அசிங்கமா இல்ல உனக்கு இப்படி பேசிட்டு இருக்கிறதுக்கு? கிளம்புடா முதல்ல இங்கிருந்து.
என் காவேரியை நான் எப்படி நினைச்சிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு மரியாதையா நடத்தினேன்னு எனக்கு தெரியும். அவ இப்ப இருக்கிற நிலைமை என்னால யோசிக்கவே முடியல.
அடேங்கப்பா, அவெல்லாம் நல்லா தான்டா இருக்கா, நீதான் ஓவரா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.